ஒண்ணு, இவங்க உண்மையிலேயே சட்டவிரோதமாக குடியேறியவர்களான்றதுக்கே விளக்கம் இல்லை. என்ன ஆதாரங்கள் கொடுத்திருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை பற்றி விளக்கம் கொடுக்கல. ஒன்றிய அரசுக்கு சொல்லணும், ஒரு பட்டியலை கொடுக்கணும், என்னென்ன காரணங்கள்னால இவங்க வந்து திருப்பி அனுப்பணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை கொடுத்தா, இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னாக்கி போய் அவங்கள சரி என்ன நடந்ததோ எங்க நாட்டு மக்கள் நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வருவோம்.
ம்.
நான் அது செய்யாமல் இப்படி அவங்கள வெளியேற்றி இருக்கக்கூடிய முறை என்பது மிக மிக தவறானது, கண்டிக்கத்தக்கது. நான் ஒரு ரவுடி, நான் எப்படி வேணாலும் நடத்துவேன் அப்படின்னு காட்டுறதுக்காக, உலக நாடுகளுக்கு காட்டுறதுக்காக ட்ரம்ப் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. இந்தியா இதே மாதிரி அனுப்புனா அமெரிக்கா ஏத்துக்கிடுமா? வேற எந்த உலக நாடாவது ஏத்துக்கிடுமா? இந்த மாதிரி மனித மீறல்களை இன்னும் நம்ம அரசாங்கமே கண்டிக்கலன்றதுதான் கேவலமா இருக்கு.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில இருந்து சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லி 104 இந்தியர்களை இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. இத பத்தி நம்ம கூட தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக அரசியல் விமர்சகர் தாமஸ் பிராங்கோ அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்னோட முதல் கேள்வி, அமெரிக்காவில இருந்து இந்த சட்டவிரோதமா தங்கி இருந்ததா சொல்லி 104 இந்தியர்களை நாடு கடத்தியிருக்காங்க. ஏன் இந்தியாவோட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாம இவ்வளவு அவசரமா அனுப்புறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒண்ணு, இவங்க உண்மையிலேயே சட்டவிரோதமாக குடியேறியவர்களான்றதுக்கே விளக்கம் இல்லை.
ம்.
என்ன ஆதாரங்கள் கொடுத்திருக்காங்க? இன்னைக்கு வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை பற்றி விளக்கம் கொடுக்கல.
ம்.
இப்போ சிலர் வந்து வேலைக்காக போயிருக்கலாம், அந்த வேலை முடிஞ்சிருக்கும் ஒரு கம்பெனியில. அப்போ அந்த கம்பெனியில வேலை முடிஞ்சதும் அவங்க வந்து விட்டுருப்பாங்க.
ம்.
இப்போ இன்னொரு கம்பெனியில வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடைப்பட்ட காலத்துல அவங்க வந்து அனுமதி இல்லாமல் இருக்கிறதாகத்தான் அர்த்தம். இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வளர்ச்சிக்காக இந்திய வம்சாவளி மக்கள் ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பணி என்பது, சேவை என்பது மிகப்பெரியது.
இன்னைக்கு கூகுள்ல சுந்தர் பிச்சை இருக்கிறார். உலகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பணக்கார நிறுவனம் அமெரிக்க நிறுவனம். மைக்ரோசாஃப்ட்ல சத்யா நடலா இருக்கிறார், டாப்ல இருக்கக்கூடியவன். அதே மாதிரி அமெரிக்காவினுடைய சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய சிலிக்கான் வேலி,
ம்.
அங்க போனீங்கன்னா சரளமா பேசக்கூடிய மொழி என்பது தமிழாக இருக்கும். அவ்வளவு தமிழர்கள் அங்க வேலை செய்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஓப்பன் ஏஐ முதல்ல உருவாக்கி கொடுத்தது ஒரு இந்திய வம்சாவளி தான். அதுக்கு பிறகுதான் அவரு அதை விலை கொடுத்தார். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சிலருக்கு பிரச்சனை இருந்தால் அவங்கள நடத்துறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. இந்திய அரசுக்கு சொல்லணும், ஒரு பட்டியலை கொடுக்கணும், என்னென்ன காரணங்கள்னால இவங்க வந்து திருப்பி அனுப்பணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை கொடுத்தா, இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னாக்கி போய் அவங்கள சரி என்ன நடந்ததோ எங்க நாட்டு மக்கள் நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வருவாங்க.
ம்.
நாம பார்த்தோம், அந்த கல்ஃப் வார்ன்னு சொல்லி பெரிய ஈரான் ஈராக் இதுக்கெல்லாம் நடந்த சண்டையின் போது இந்தியாவினுடைய ஏர் இந்தியா விமானம் போய் அவ்வளவு பேரையும் திருப்பி கூட்டிட்டு வந்தது. அன்னைக்கு ஏர் இந்தியா பொதுத்துறையில இருந்தது. இன்னைக்கு நம்ம டாடா குத்துட்டோம். இந்திய அரசாங்கத்துக்குன்னு ஒரு விமானமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க? இப்பவும் கேட்கலாம், ஏர் இந்தியாவை நீங்க கொண்டு வாங்க, நாங்க காசு கொடுத்துடலாம்னு சொல்லி.
ம்.
நான் அது செய்யாமல் இப்படி அவங்கள வெளியேற்றி இருக்கக்கூடிய முறை என்பது மிக மிக தவறானது, கண்டிக்க தகுந்தது.
அதே மாதிரி அந்த ராணுவ விமானம் மூலியமா அவங்கள கூட்டிட்டு வரப்ப 40 மணி நேரம் வந்து கை கால்லாம் விலங்கு பூட்டப்பட்டு, ஒரு இயற்கை உபாதைக்கோ, உணவுக்கோ கூட அவங்கள அனுமதிக்கல. இது ஒரு மனித உரிமை மீறல் இல்லையா? இத எப்படி பாக்குறீங்க?
இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இவங்க யாரும் கொலை குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் அல்ல, குற்றச்சாட்டும் உள்ளவர்கள் அல்ல.
ம்.
அவங்களுக்கு விசா இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அவங்கள இந்த மாதிரி நடத்துறது என்பது, நான் ஒரு ரவுடி, நான் எப்படி வேணாலும் நடத்துவேன் அப்படின்னு காட்டுறதுக்காக, உலக நாடுகளுக்கு காட்டுறதுக்காக ட்ரம்ப் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒரு குழந்தைகள் இருந்திருக்காங்க, பெண்கள் இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் நடத்துறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? இதே இது அமெரிக்காவில இருந்து வந்தவங்க ஒரு 10 பேரு ஏதாவது காரணத்தினால டைமுக்கு திருப்பி போகல, விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, இந்தியா இதே மாதிரி அனுப்புனா அமெரிக்கா ஏத்துக்கிடுமா? வேற எந்த உலக நாடாவது ஏத்துக்கிடுமா? இப்ப இந்த மாதிரி மனித மீறல்களை இன்னும் நம்ம அரசாங்கமே கண்டிக்கலன்றதுதான் கேவலமா இருக்கு. நமக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி என்பது இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் வந்திருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா பல்வேறு ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், பொருளாதார நிபுணர்கள் கொண்ட People's Commission on Public Sector and Public Services என்ற அமைப்பு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவங்க அதில் சுட்டிக்காட்டக்கூடியது மிக முக்கியமாக, யாராக இருந்தாலும் அவர்களை மனிதர்களாக நடத்தணும், they are human beings. அதுக்கு பதிலாக அந்த மாதிரி மிருகங்களை விட மோசமாக நடத்தி இருக்கிறது என்பதை பற்றி இதுவரைக்கும் ஒரு கண்டிப்பு கூட சொல்லலைன்றதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே மாதிரி இங்க வேலைவாய்ப்பு இல்லாததுனாலதான் அங்க போறாங்க.
ம்.
இந்த வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்காக நீங்க என்ன செய்திருக்கிறீங்க அப்படின்றத கேள்வி எழுப்பி. அதே மாதிரி பல்வேறு நாடுகள்ல இதே மாதிரி நடக்கல, ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது? அப்ப இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு தன்மானம் இல்லையா என்ற கேள்வியும் எழுப்பியிருக்கிறார்.
அது நீங்க சொன்னதுல இருந்தே தான் சார் ஒரு கேள்வி. ஒரு சின்ன நாடான கொலம்பியாவே அவங்க நாட்டு பிரஜைகள கைவிலங்கிட்டு ராணுவ விமானத்துல கூட்டிட்டு வரத ஒத்துக்கல. ஆனா இந்தியா ஏன் இவ்ளோ அமைதி காக்குறாங்க? அதோடைய நோக்கம் என்னவா இருக்கு?
சுயநலம், முழுக்க முழுக்க சுயநலம். அதானியை பார்க்கணும், பாதுகாக்கணும். அதானிக்கு மேல குற்றச்சாட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதானி அங்க அமெரிக்காவுக்குள்ள போனா உடனே கைது செய்திருவாங்க.
ம்.
ட்ரம்ப் பதவியேற்கும் போது அம்பானி போனாரு, அதானி போகல. நம்ம பிரதமரை கூட கூப்பிடல. ஆனா இவங்க அமெரிக்காவை கையேந்தி நிற்பவர்களாக நிற்கிறாங்க. நீங்க சொன்ன கொலம்பியா,
ம்.
அந்த அதிபர் அழகா சொல்றார், நாங்க அவங்கள உங்க விமானத்தில், உங்களுடைய இராணுவ விமானத்தை இங்கே இறங்க அனுமதிக்க மாட்டோம்.
உங்களால முடியலையா, நாங்க விமானம் அனுப்பி அவங்கள எடுத்துக்கிடுவோம்.
ம்.
அவங்களுக்கு விலங்கு பூட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவர்களுக்குன்னு தன்மானம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது, அவர்களுக்குன்னு உரிமைகள் இருக்கு, அதை பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொலம்பியா ஒரு சின்ன நாடு.
ம்.
மெக்சிகோ ஒரு பெண் அதிபராக இருக்கிறாங்க. அவங்க சவாலா சொல்லியிருக்காங்க, ட்ரம்ப் நீங்க சோறு கட்டிடலாம், எங்க நாட்டுல 7 கோடி மக்கள் இருக்காங்க, இந்த மக்கள் உங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையும், உங்களுடைய போனை, உங்களுடைய ஆப்பிள் போனை, நீங்க பயன்படுத்தக்கூடிய டிவிகளை, நீங்க விற்கக்கூடிய வாகனங்களை, இது எல்லாத்தையும் புறக்கணிக்க ஆரம்பிச்சா உங்க நாட்டுல வேலை இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களும் அதே மாதிரி ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரேசில் அதே மாதிரி நம்மளோட சின்ன நாடு தான், வளரும் நாடு தான், அவங்களும் ஏத்துக்கல.
ம்.
ஏன் இந்தியா மட்டும் இப்படி கையேந்தி நிற்கிறதுன்றதான் நம்ம கவலையோட பார்க்க வேண்டியது.
ம்.
ஒரு சில மிக பெரும் பணக்காரர்களை பாதுகாப்பதற்காக இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களினுடைய தன்மானத்தையே தியாகம் செய்ய தயாராக இந்த அரசு இருக்கிறது என்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். பல அமைப்புகள் ஏற்கனவே கண்டிச்சிருக்கிறாங்க, நானும் கண்டிக்கிறேன்.
அதே மாதிரி அமெரிக்காவுக்கு இந்தியர்கள் அனுப்புறதுக்கு நெறைய ஏஜென்சி இருக்கு. குறிப்பா பஞ்சாப்லயும், குஜராத்ல இருந்து ஆயிரக்கணக்கான பேர வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க. இதுக்கு ஏன் ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல? அந்த ஏஜென்சி மேல எந்த குற்றச்சாட்டும் எழுப்பல. அவங்கள ஏன் ஒரு கேள்வி கேட்கல? அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
அதாவது இதுல முன்னுதாரணமாக கேரள மாநிலத்துல பார்க்கலாம்.
ம்.
கேரளாவில இருந்து நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க. இப்ப வெளிநாட்டுல போக பார்க்கறதுக்கு போகணும்னு சொன்னா அந்த மாநில அரசு மூலமாகவே அவங்க அப்ளை பண்ணலாம்.
ம்.
அதுக்கான அலுவலகங்களை திறந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க போகும்போது இங்க பதிவு செய்துட்டு போங்க, எவ்வளவு சம்பளம் வாங்க போறீங்கன்றத சொல்லுங்க, உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கு இந்திய தூதரகம் இருக்கிறது, நேரடியாக நீங்க எங்களையும் தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
இப்படின்னு ஏற்பாடுகள் கேரளாவில் இருக்கிறத கண்கூட பார்க்கிறோம்.
ம்.
இதை ஏன் குஜராத்ல செய்யக்கூடாது? ஏன் பஞ்சாப்ல செய்யக்கூடாது? ஏன் தனியார் நிறுவனங்களுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கணும்? இந்த தனியார் நிறுவனங்கள் இந்த மாதிரி ஆட்கள் கூட்டிட்டு போறது, கடத்தலாக கூட்டிட்டு போறதை டாங்கி ரூட்டுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
கழுதை கொண்டு போற வழி அப்படின்னு சொல்லி கேவலமா இருக்கு, பேரே அப்படி மோசமா இருக்கு. இந்த மாதிரி அவங்க சிலரை கொண்டு போயிடுறாங்க. அங்க கொண்டு போய் வேலை. ஆனா மிகப்பெரிய நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, உளவுத்துறையின உச்சகட்டத்துல இருக்கக்கூடிய அமெரிக்கா, அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்கக்கூடிய அமெரிக்கா, எப்படி இப்படி ஆட்கள் வர்றதை கண்டுகிடல, எப்படி அவங்களுக்கு தெரியாம இருந்தது?
இப்போ 18,000 பேர் அனுப்ப போறோம்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப இந்த 18,000 பேரை யார் அனுப்பி வச்சாங்க? எப்படி வந்தாங்க? எப்படி அவங்களுக்கு விசா கிடைச்சது? அவங்க உளவுத்துறை என்ன செய்தது? அவங்களுடைய விமான நிலையங்கள்ல என்ன கண்காணிப்பு இருந்தது? அல்லது துறைமுகங்கள்ல என்ன கண்காணிப்பு இருந்தது? இதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. இப்ப நம்ம பொறுத்தவரையில இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு போறாங்கன்னு சொன்னா, நான் பல முறை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
போகும்போது விசாவுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. நம்ம போய் விசாவுக்காக அப்ளை பண்றோம், இன்டர்வியூ பண்றாங்க. அந்த இன்டர்வியூ பண்ணும்போது எல்லா கேள்விகளும் கேட்கறாங்க. அங்க போய் இறங்கும் போது அவங்க நம்மகிட்ட கேட்கறாங்க, எதுக்காக வந்தீங்க,
ம். ம்.
எவ்வளவு நாள் இருப்பீங்க, உங்களுடைய ரிட்டர்ன் டிக்கெட் ரெடியா இருக்கா கையில, எங்க தங்க போறீங்க, இதெல்லாம் கட்டாயமாக எல்லா நாடுகள்லையும் கேட்கக்கூடிய கேள்வி. இப்போ ஹாங்காங்ல இருந்து சீனாவினுடைய ஒரு நகரத்துக்கு போயிட்டு வந்தேன், மக்காவுன்னு ஒரு நகரத்துல.
ம்.
கப்பல் வழியாக தான் போனேன். அங்கேயும் இதே மாதிரி பரிசோதனைகள் நடந்தது. அப்போ எந்த அடிப்படையில இவங்க எல்லாம் அங்க போனாங்க, அதை எப்படி இந்த அரசாங்கம், நம்ம அரசாங்கமும் கண்டுக்கிடாம இருந்தது, அமெரிக்க அரசாங்கமும் கண்டுக்கிடாம இருந்ததுன்றது மிகப்பெரிய கேள்வி. இப்பயாவது என்ன செய்ய போறோம்னு சொல்றாங்களான்னா இதுவரை சொல்லல. இந்த எண்ணிக்கையே நீ நம்ம 106ன்றோம், 206ன்றாங்க. அந்த யார் எல்லாம் வந்தாங்க, என்ன அடிப்படையில வந்தாங்க, இது வரைக்கும் ஏன் சொல்ல முடியல?
ம்.
5ஆம் தேதி காலையிலே வந்துட்டாங்கல்ல, இன்னைக்கு 7ஆம் தேதி, இன்னும் முழு விவரங்கள் தெரியலையே.
ம்.
அப்ப இந்த அரசாங்கம் இருக்குதா இல்லையான்றதே கேள்வியாக மாறிடுச்சு.
ஏற்கனவே இது மாதிரி சட்டவிரோத குடியேறிகள்னு நாடு கடத்தியிருக்காங்க. ஆனா அது பெருசா வெளியில தெரிஞ்சதில்ல. இந்த முறை அமெரிக்காவை சார்ந்தவர்களே அத போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போடுறது, அமெரிக்காவே அத சோசியல் மீடியால போடுறது இப்படி நடக்குது. இதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது இதுக்கு முன்னால நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஐயா உனக்கு இங்க இருக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அதனால நீ திருப்பி போயிரு.
ம்.
அப்ப திருப்பி போயிருன்னு சொல்லும் போது எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னா டிக்கெட்டையும் வாங்கி கொடுத்து அந்த இதுலயே பாஸ்போர்ட்லயே ஸ்டாம்ப் பண்ணிடுவாங்க. இந்த காரணத்துக்காக நாங்க திருப்பி அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்ப இங்க வந்தாச்சுன்னாங்க அவங்க எப்படியோ பிழைச்சிட்டு போறாங்க. ஆனா இந்த முறை அங்க நடந்திருக்கிறது என்னன்னு சொன்னா, நாங்க உலகத்துக்கு ஒரு பாடம் புகட்டுகிறோம். ஏன்னா இவர் வந்து வாக்குறுதி கொடுத்தார் தேர்தலுக்கு.
ம். ஆ.
அவரே ஒரு குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி. அவர் அதிபர் தேர்தலில் நிக்க கூடாதுன்னு சொல்லலையே தவிர, ஆனா அவர் செய்தது தப்புன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆளாங்க. அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து பதவிக்கு வந்த உடனே நான் வந்து எல்லாரையும் வெளியே விரட்டிடுவேன். அப்ப நான் வெளியே விரட்டுறேன்றத அந்த நாட்டு மக்களுக்கு இவ்வளவு அசிங்கமாக நான் அவங்கள திருப்பி அனுப்புறேன்றதை காட்டுறதுக்காக சோசியல் மீடியாவில் விலங்கு போட்டு அனுப்புறது தப்பு. அடுத்து விலங்கு போட்டு அனுப்புறோன்றத வீடியோவும் எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறது அதை விட மிகப்பெரிய தப்பு.
ம்.
இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல். யாரும் கேட்க மாட்டாங்கன்னு ஒரு துணிச்சலோடு இந்த மாதிரி செய்துட்டு ஆள் பாருங்க. 2 நாளைக்கு முன்னால என்ன சொல்றாரு? பலஸ்தீனியர்கள் வாழக்கூடிய காசா பகுதியை நான் எடுத்துருவேன், அங்க நான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆட்களை கொண்டு போய் அங்க வந்து குடியமர்த்த போகிறேன்.
ம்.
இது என்ன அவருடைய அப்பா வீட்டு சொத்தா? இது என்ன ஒரு நாட்டினுடைய சொத்தை போய் ஒரு இடத்தை நீங்க லாட்ஜி வாங்குறது மாதிரி வாடகைக்கு எடுக்க முடியுமா? வாடகையும் கூட கிடையாது. நானே ஆகிரமிப்பேன். அப்ப நாளை காஷ்மீர்ல பிரச்சனை இருக்கு, அதனால காஷ்மீரை நான் எடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்டுட்டு இருப்போமா?
ம்.
அதுவும் நடக்கலாம். அதனால இந்த அவரும் அவரோட சேர்ந்திருக்கக்கூடிய ஆட்களும், குறிப்பாக எலன் மஸ்கு போல உள்ள ஆட்கள் எல்லாம் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, மிகவும் இந்தியர்களுக்கு எதிராக இருக்கிறார். அதே நேரத்துல அதே இலான் மஸ்குக்கு இந்திய அரசாங்கம் விண்வெளி துறையில் வருவதற்கு, தொலைத்தொடர்பு துறையில் வருவதற்கு தனி அதிகாரம் கொடுத்திருக்கு. அமெரிக்கா செய்யாததை நாம செய்துட்டு இருக்கோம். இப்ப ஏன் கேட்கக்கூடாது? அந்த ஆள் தானே இப்போ ஷேடோ பிரசிடென்ட்னு சொல்றாங்க. ஏன் உனக்கு இத்தனை கன்செஷன் கொடுத்தோமே, இங்க இவ்வளவு தப்பு நடக்குதே, நீ தலையிடுன்னு கேட்கலாமே, கேட்கலையே.
ம்.
இதெல்லாம் ரொம்ப கவலையோட பார்க்க வேண்டியது.
கடைசி கேள்வி சார். இந்த பிப்ரவரி மாசம் மோடி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வர இருக்காருன்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அப்ப மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போறது இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு குடுக்குமா? இல்லன்னா வெறும் வர்த்தக பேச்சுவார்த்தையா மட்டும் தான் இது இருக்குமா?
பிரதமர் மோடி அவர்கள் எப்பெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரோ அப்பெல்லாம் பலனடைந்தது ரெண்டு விதமாக, ரெண்டு பேர். ஒண்ணு, எந்த நாட்டுக்கு போனாரோ அந்த நாடு பலன் பெறுகிறது. ஏன்னா அங்க போய் ஒப்பந்தம் போட்டுட்டு வர்றாரு, நான் அதை வாங்கிக்கிடுவேன் இதை வாங்கிக்கிடுவேன், இறக்குமதிக்கான ஒப்பந்தம். பிரான்ஸ்ல ரஃபேல் பார்த்தோம்,
ம்.
அது யாருக்காக செய்யப்பட்டதுன்றதையும் பார்த்தோம். ஒவ்வொரு நாட்டிலையும் இதே இது நடந்துட்டு இருக்கு. இப்போ 14ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ போவோம்னு சொல்றாங்க. நேற்று பினான்சியல் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டு, அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இவர் போறதுக்கு முன்னாலேயே
ம்.
அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆகி கொண்டிருக்கக்கூடிய பொருட்கள்ல 30 பொருட்களுக்கான வரியை குறைக்க போகிறோம். குறிப்பாக ஆடம்பர கார்.
ம்.
இப்ப ஏற்கனவே எலான் மஸ்கனுடைய டெஸ்லாவை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க.
போன தடவை ட்ரம்ப் அதிபராக இருக்கும்போது சொன்னாரு, நீங்க அந்த ஹார்லி டேவிட்சன் அவங்களுடைய ஒரு பைக் இருக்கு,
ம்.
அதை விட நல்ல பைக் நம்ம நாட்டுல உற்பத்தி ஆகக்கூடிய ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக். ஆனா அந்த ஹார்லி டேவிட்சன் சொல்லக்கூடிய அந்த பைக்குக்கு நீங்க வந்து நிறைய வரி போடுறீங்க, அதனால அதை குறைக்கணும்னு சொன்னாரு.
ம்.
மோடி குறைச்சிட்டாரு. சென்னையிலேயே இப்போ வித்துட்டு இருக்காங்க, அவங்க ஷோரூம் இருக்கு. இப்போ ஏற்கனவே வந்து இந்த பட்ஜெட்ல சில விஷயங்களை குறைச்சிட்டாங்க வரியை. இன்னும் 30க்குன்னு சொன்னா அப்ப இதனால இந்த நாட்டுல நமக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது? இன்னொரு பக்கத்துல விமானத்துறைக்காக, விமானம்னா ராணுவ ஏர்போர்ட்ஸுக்காக நிறைய பொருட்களை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போயிங் விமானம் கூடுதலா இறக்குமதி செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துலயும் ரகசியமா கையெழுத்து போட்டுட்டு வருவாங்க. நமக்கு வெளியே தெரியுறது ரொம்ப நாளைக்கு பிறகுதான் தெரியும்.
ம்.
ஆஸ்திரேலியா போன போது அடானிக்காக அங்க போய் ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு வந்தார், நிலக்கரி அங்க தோண்டி எடுக்கிறது.
ம்.
ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மனை கூட கூட்டிட்டு போய் அந்த அம்மா அங்க உட்கார்ந்துருந்து நாங்க இதுக்கெல்லாம் கடன் கொடுப்போம்னு சொன்னாங்க. நான் ஸ்டேட் பேங்க் கடைசியில கடன் கொடுக்கல, அந்த போர்டு அனுமதிக்கல. இப்படி இவருடைய பயணங்கள் எல்லாமே சில பெரும்பணக்காரர்களுக்கும் போகக்கூடிய நாட்டுக்கும் தான் பிரயோஜனமா இருக்கிறது தவிர நம்ம நாட்டுக்கு அது பிரயோஜனமாக இல்லை. ஏற்கனவே ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை கிங் ஆஃப் டரிஃப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நிறைய வரி போடுறீங்க அப்படின்னு.
ம்.
உண்மையில பாத்தீங்கன்னா நம்ம வரி வந்து நம்ம மக்களுக்கு மேல போடக்கூடிய ஜிஎஸ்டி வரி தான் கூடுதலே தவிர இறக்குமதி வரி எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. எண்ணெய்க்குள்ள வரியை குறைச்சதுனால அம்பானிக்கு பிரயோஜனம், நிலக்கரிக்கான வரியை குறைச்சதுனால அடானிக்கு பிரயோஜனம், விமானங்கள் இறக்குமதி செய்வதற்கும் உதிரி பாகங்கள் இறக்குமதி செய்வதற்கும் வரியை குறைச்சதுனால டாட்டாவுக்கு லாபம், சாதாரண மக்களுக்கு எந்த லாபமும் இல்லை. இதுதான் கவலையோட பார்க்க வேண்டிய விஷயம்.
உங்களோட நேரத்த செலவு பண்ணி எங்க கூட இவ்ளோ தகவல்கள பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.